Praise Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த தேசத்திலிருந்து, ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களோடு தொடர்பு கொண்டு கர்த்தருடைய வார்த்தை பேசக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக என் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய ஒரு வேத வசனத்தை தியானிக்க நான் விரும்புகிறேன். ஆதியாகம புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், Genesis chapter 25 verse 21. மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். 40 வயதில் ஈசாக்கு மங்களம் முடிந்தது. 20 வருஷங்களுக்கு அவனுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தான். 20வது வருஷத்துல ஒரு காரியத்தை செஞ்சான். மலடியாய் இருந்த தன்னுடைய மனைவிக்காக ஈசாக்கு ஜெபித்தார். எப்ப ஜெபிக்க ஆரம்பிச்சானோ அப்ப அற்புதம் ஸ்டார்ட் ஆச்சுது. ஈசாக்குனுடைய கைகள் சாதாரண கைகள் அல்ல, மலட்டு தன்மை உடைக்கிற கைகள். அவன் மனைவி, she was barren, but he was broken that barren by prayer. You can broken your barren by your prayer. Husbands, உங்க மனைவி மேல கை வைத்து ஜெபிங்க. மனைவிமார்கள் உங்க புருஷனுடைய நெஞ்சில கை வச்சு ஜெபிங்க. இதை டெய்லி செஞ்சு பாருங்க, உங்க வீட்டுல அற்புதம் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. வானம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். மலடியா இருந்த தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்தான். எப்ப ஜெபிச்சானோ அப்ப அற்புதம் நடந்துச்சு. இன்னைக்கு எந்த கதவு அடைக்கப்பட்டிருக்கு, எந்த வாசல் மூடப்பட்டிருக்கு, எந்த கதவெல்லாம் அடைக்கப்பட்டு எல்லா சொந்தக்காரங்க உறவினர்லாம் ரொம்ப உங்களை ஏளனமா பேசிட்டு இருக்காங்க, எந்த இடத்துல எல்லாம் நீங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போய் நிக்கிறீங்க, எந்த இடத்துல பல காயங்களை சகித்து கொண்டு மனசு நொந்து போயிருக்கீங்க, எந்தெந்த இடத்துலலாம் ரொம்ப அடிபட்டு காயப்பட்டு என்னால முடியல ஆண்டவரே, லைஃபே வெறுத்து போய் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க தங்கச்சி. பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்த விரும்புகிறார். ரொம்ப அடிப்பட்ட, ரொம்ப அவமானப்பட்ட, ரொம்ப அசிங்கப்பட்ட, ரொம்ப கேவலப்பட்ட, ஏன் நான் ஆசீர்வாதம் இல்லாதனால தானே, எனக்கு ஒரு குழந்தை இல்லாதனால தானே, எனக்கு ஒரு வேலை இல்லாதனால தானே, எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதனால தானே, எனக்கு ஒரு கதவு திறக்கப்படாதனால தானே இவ்வளவு கேவலமா பேசுறாங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்க. ஆனா இயேசுப்பாவுடைய கரம் இன்றைக்கு உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். வானம் திறந்திருக்கிறது. இன்னைக்கு கர்த்தருடைய கை நீட்டப்படுகிறது. செத்து போன மலடு தன்மையை உடைத்து கர்த்தர் ஒரு கருவை உண்டாக்குவார் என்றால் செத்து போன ஜெப குறிப்புக்கு ஒரு அற்புதம் நடக்கும். செத்து போன அவனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒரு உயிர்ப்பிப்பை கொண்டு வருகிறார். பல வருஷத்துக்கு மேல ஜெபித்த காரியங்களை அந்த நாட்கள் அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி, ஒரு பூர்வீக ப்ராப்பர்ட்டிக்காய் ஜெபிச்சுட்டு இருக்கீங்க. Thank you Lord. ரத்தினம் ஒரு பூர்வீக ப்ராப்பர்ட்டிக்காய் ஜெபிச்சுட்டு இருக்கீங்க.
ரத்னம், உங்க பூர்வீக ப்ராப்பர்ட்டியில ஒரு அற்புதம் நடக்குது. அதுல இருக்கிற பிரச்சனை மாறுது. உடன்பிறப்புகளுக்குள்ள இருக்கிற குழப்பங்கள், போராட்டங்கள் மாறுகிறது. Thank you Lord. நன்றி. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். சகோதரி சகாயம் மேரி, உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதிலை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தர வல்லவரா இருக்கிறார். Thank you Holy Spirit. தடையெல்லாம் கர்த்தர் உடைத்து போடுகிறதுக்காக நன்றி. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. Thank you Holy Spirit. Thank you Lord. நன்றி. பிரதர் டேவிட், டேவிட், எந்த டேவிட் நீங்க கேட்குறீங்களா? Thank you Lord. என் தேவன் சொல்லுகிறார், தெளிவாய் சொல்லுகிறார். பிரதர் எஸ் டேவிட், உங்க மேல ஒரு கரம் தொடுகிறதை நான் பார்க்கிறேன். உங்க initial S. Thank you Lord. தேவ கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெட்கப்பட்ட இடத்தில் தலையை உயர்த்துகிறாள். உங்கள் சிறையிருப்பு மாறுகிறது. உங்க வீட்டுக்குள்ளிருந்து ஒரு போராட்டம் நீங்கிறதை பார்க்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்ட ஆயிற்று. எசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறதை நான் காண்கிறேன். இன்றைக்கு என் தேவன் மிக தெளிவாய் சொல்கிறார். தன் மலடியாய் இருக்கிற ரெபெக்காளுக்கு ஈசாக்கு வேண்டிக் கொண்டான். 20 வருஷம் கழிச்சு ஒரு ரெவலேஷன், நான் ஜெபிச்சா அற்புதம் நடக்கும். 20 வருஷமா உனக்கு பிள்ளை இல்லை. ஈசாக்கு 20 இயர்ஸ் பிள்ளை இல்லை. 20 இயர்ஸ் கழிச்சு ஒரு அற்புதம் தரார். லேட்டா தராரா, கிரேட்டா தரார். ரெட்டிப்பானதை பெற்றுக்கொள்வாய். அப்படித்தான் பெற்றுக்கொண்டாள் ரெபெக்காள். இரட்டத்தனையானதை பெற்றுக்கொண்டாள். குதிகாலை பிடித்து வந்த யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றினார். உங்க வாழ்க்கையில் லேட்டா வரத வரதெல்லாம் கர்த்தர் கிரேட்டா கொண்டு வருவார். பரலோகம் திறக்கப்பட்ட ஆயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இந்த நாள் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு தூதன் கொடுக்கிற பரிசை நான் பார்க்கிறேன். வியாதி நீங்குகிறது, பலவீனம் மாறுகிறது, கட்டுகளை உடைத்தெறிகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி இறங்கி வருகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus name. Thank you Lord. தேவ கரம் தொட்டதற்காய் நன்றி. எல்லா வியாதி பலவீனங்களை கர்த்தர் மாற்றி போடுகிறார். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். இன்று கண்ட எகிப்தியன் என்றைக்கும் பார்க்க மாட்டீங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு அற்புதம் நடக்குது. Take, take, take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. God bless you. Have a blessed day.